ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானால் ஆளப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், இது மாதிரி நிறைய தகவல்களோட உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. புதுசாக ஒரு வருஷம் பிறக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் மாதம் ஓடுறதே வந்து தெரியல. ஏன்னா 2025ஆம் வருடமே இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாதங்கள் வந்து நம்ம கடந்துட்டோம். 11வது மாதத்தில் அடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இந்த 11வது மாதமாக இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களோடு இருக்குது, என்னென்ன கிரக சூழ்நிலைகளில் இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரக சூழ்நிலைகளுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கான பலன்களுமே வந்து கணக்கீடு செய்யப்படுது. அந்த வரிசையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய பதிவில் பார்த்துட்டு வரக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ராசியினுடைய அடிப்படையில் கிரகநிலைகளை வைத்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பொது பலன்களை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தருடைய எக்ஸாக்டான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசி மட்டும்தான் உங்களுக்கு தனுசு ராசி, நட்சத்திரம் வேற, லக்கணம் வேற, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வேறையாக இருக்கலாம். ஏன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்திகள் வந்து நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். இதில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு 80% வந்து சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி உங்களுக்கான பலன்களை முழுமையாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் ரெண்டு கிரகங்களும் இணைந்து மூல திரிகோணத்தில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதில் சூரியன் நீச்சம் அடைந்திருக்கிறாரு. அதனால் நீச்சபங்க ராஜயோகம் வந்து கிடைக்க போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் வந்து தரப்போகிறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறமா தான் செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து போகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரனும் வந்து பயிற்சி ஆயிடுவார். அங்கே ஏற்கனவே செவ்வாய் இருக்கிறாரு. எப்படி இருக்காருன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அது தவிர குருவுடைய பார்வையும் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நேரங்களில் நிறைய சூழ்நிலைகளானது மாற்றம் பெறும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இணையிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதனால் அரசியல் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு யோகமான குழந்தைகளாக வந்து இருப்பாங்க. ஸோ கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் எல்லா விதமான ராசிகளுக்குமே மாற்றங்களை கொடுத்தாலுமே கூட குறிப்பிட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க போகுது, தனுசு ராசியோ சரி, தனுசு லக்கணத்தையோ சரி உடையவர்களுக்கு பிறக்கக்கூடிய நவம்பர் மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில வக்ரமாக போறாரு. அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையும் பொழுது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஆனாலுமே உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள், சுப தேவைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஏன்னா 11ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தையுமே வந்து செஞ்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. 11ஆம் தேதிக்கு அப்புறமா குரு வக்ரம் ஆயிடுவார். அதனால் ஆரோக்கியம், உங்களுடைய தாயுடைய ஆரோக்கியம் இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. 11ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து எந்த ஒரு விஷயம், அதாவது சிகிச்சைகள் எடுக்கிறீங்களா, ஆப்ரேஷன் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி மருத்துவ ரீதியான விஷயங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் 11ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பெருசாக வந்து எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா குருவுடைய பார்வை கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். குரு ரெண்டாவது இடத்த வேற பார்க்குறாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. தனவரவு, பொருளாதாரம் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு எப்படி நடக்கும்னா கொஞ்சம் மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். நடக்காமல் போகாது, ஆனால் கொஞ்சம் டிலேவாகும். ஸோ மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவசரமாக செய்யக்கூடிய விஷயங்கள், கண்டிப்பாக செய்தே தான் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தடுக்க முடியாத விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் 11ஆம் தேதிக்கு முன்னாடியே செஞ்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட. மேலும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு அப்புறமா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ சனியுடைய வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க சூப்பரான பலன்களை கொடுக்க போறாரு. நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். செல்வத்தை அள்ளி வந்து கொடுப்பாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க சனி பகவான் கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா அதை வேற யாராலையும் தடுக்க முடியாதான். அதே சனி ஒருத்தரை கெடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னாலும் அதையும் வந்து யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சனி கிரகத்துக்குன்னு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது. சனியை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். அவர் நினைக்கிறது தான். அவர் மனசை வச்சுட்டார் அப்படின்னா உங்களுக்கு நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். ஸோ எப்படி வேணாலும் அவரால் எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால தான் சனீஸ்வர பகவானை பார்த்து எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. சனின்னு சொன்னாலே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். ஸோ அதுக்கெல்லாம் காரணம் தான். 28ஆம் தேதிக்கு முன்னாடியே உங்களுடைய வேலைகளை எல்லாமே நீங்கள் நிறைய செய்துக்கோங்க. ஜாதகத்தில் சனி ஒருவேளை வக்ரமாக இருந்தார் அப்படின்னா இப்படி வந்து செய்யறது தான் உங்களுக்கு நல்லது. ஒருவேளை உங்களுக்கு 28ஆம் தேதிக்கு அப்புறமா நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் பொழுது பணம், பொருளாதாரம், வெற்றி இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சனி வக்ரம் இல்லாத ஜாதகத்துக்கு தான் யோகம் இருக்கும். சனி எந்த ஜாதகத்துலலாம் வக்ரமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நல்லது நடக்காது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா 28ஆம் தேதிக்கு அப்புறமா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்கள் மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி யாருக்கெல்லாம் வக்ரமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இது நல்ல விஷயம் கிடையாது. வக்ரம் இல்லாத ஜாதகத்துக்கு தான் யோகம் இருக்குது. 5, 12 இந்த இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 12வது இடத்திலே தான் இருக்கிறாரு. குருவுடைய பார்வையிலே தான் இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
குலதெய்வத்தினுடைய அருள் முழுக்க கிடைக்கும். இதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கான தேவைகள், குடும்பத்தினுடைய தேவைகள் இது எல்லாத்தையுமே பூர்த்தி செய்ய முடியும். வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கான யோகமும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். வெளிநாடு போகணும் அப்படின்ற வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். பயணங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே போல் கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக நடத்துறதுக்கான ஒரு நேரமாக இருக்குது. உடம்புல எந்த வகையிலையுமே உங்களுக்கு வலிகளானது இருந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த வலிகள் எல்லாமே வந்து நீங்கிடும். 6, 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் உங்களுடைய சொந்த வீட்டில் லக்ஷ்மியினுடைய கடாட்சத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறாரு, துளாராசியில் இருக்கிறார் இல்லையா. அவர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் கொடுப்பார். அதாவது லாபத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. உங்களுடைய கடன்களை எல்லாமே வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள். அது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு வேணுமா அது கிடைக்கும். இடமாற்றம் வேணுமா அது கிடைக்கும். இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் நல்ல சம்பளம் வாங்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது ஏற்கனவே நீங்கள் வேறு வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் வேற ஒரு வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்கள் செய்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு காலகட்டம். புதனும் சுக்கிரனும் சேருவது லக்ஷ்மி நாராயண யோகத்தை வந்து ஏற்படுத்துது. அதனால் இந்த மாதிரியான பல்வேறு விதமான அதிர்ஷ்டகரமான யோகங்களால் உங்களுக்கு வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்களும் வந்து கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும். ஸோ தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் அந்த டைமில் தொழில் செய்யுங்க. நீங்கள் என்ன தொழில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். அது வந்து உங்களுடைய அதிர்ஷ்டகரமான உங்கள் ராசிக்கான ஒரு தொழிலாக இருக்கும். அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது கண்டிப்பாக இன்னும் முன்னேற்றம் பார்க்க முடியும். ஸோ அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போதைக்கு ராசியினுடைய அடிப்படையில் நவம்பரில் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மனை அமையும். அதாவது வீடு மனை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். எதிர்பார்த்த மனைவி கணவன் அமைவாங்க. ஸோ அதாவது திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவங்க செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். அப்பா அம்மாவினுடைய தேவைகளை எல்லாமே நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து சரி பண்ணிக்கோங்க, செய்து கொடுத்துடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளானது வரத்தான் செய்யும். ஏன்னா பிரச்சனைகளே இல்லாமல் இருக்க முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அதிலிருந்து சீக்கிரமாகவே நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. தொழில் கண்டிப்பாக நல்லா இருக்கும், வருமானம் கிடைக்கும், லாபம் இருக்குது, வீடு மனை வாங்கிறதுக்கான யோகமும் இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த வாய்ப்பை வந்து எந்த தனுசு ராசினியர்களும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போவாவது தான் வந்து நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு நவம்பரில் வந்து கிடைக்க போகுது. இது மாதிரியான அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்ல எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ஸோ குரு பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டகரமான எண், லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 5, 6, 9, 12, 21 மற்றும் 30. இந்த எண்களை உங்களுடைய தினசரி அன்றாட பயன்பாட்டுகளை நீங்கள் பயன்படுத்துங்க. அதே போல் நீங்கள் அணிய வேண்டிய அணிகலன் என்னென்னா புஷ்பராகம். இந்த கல் வச்ச அணிகலன்களை வந்து போட்டுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், செழிப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை வந்து கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா, மஞ்சள், நீலம். பெரும்பாலும் இந்த நிறங்களில் நீங்கள் உடைகள் அணியும் பொழுது உங்களுக்கு அந்த பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் விஷ்ணு பகவானையும் ஹனுமனையும் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு லக்கியான ஒரு டேஸ் இருக்குது அப்படின்னா வியாழன், வெள்ளி. ஸோ முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்கிறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செய்கிற மாதிரி பார்த்து செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்க என்ன வேலையை செய்யலாம், என்ன தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா வியாபார தொழிலை எதை வேணால் தேர்ந்தெடுக்கலாங்க. உதாரணத்துக்கு துணி வியாபாரம் பண்ணலாம், விளையாட்டு பொருட்களை வியாபாரம் பண்ணலாம், பொம்மைகளை வந்து வியாபாரம் பண்ணலாம். ஸோ இது மாதிரி விற்பனை சார்ந்த தொழில்களை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நல்ல லாபம் கிடைக்கும், நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் முயற்சி பண்ணுங்கள். சுய தொழில் செய்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.